Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து, பிஸ்னஸ்ன்னு இல்லை, ஒரு வேலை பார்த்து அதில் ஏமாந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ தான் இது. நீங்களும் இது மாதிரி ஏமாறக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே நான் போட்டிருக்கேன். இதில் வந்து அவ்வளோவா வீடியோ கிளிப்ஸ்லாம் கிடையாது, சும்மா கிடைச்சதை வச்சு கொஞ்சம் லைட் லைட்டாக வந்து போட்டிருக்கேன். இது என்னென்னு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. எங்களுக்கே இது ஃபஸ்ட் டைம் தான். இதுக்கு முன்னாடி இப்படி ஒன்று இருக்குன்னு எங்களுக்கு வந்து தெரியாது. இது பேர் வந்து கப் சாம்பிராணி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து ஒரு அச்சும் கூட கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஒருத்தவங்க மூலியமாக அந்த மாதிரி வந்து எங்களுக்கு தெரிஞ்சது. ராம்நாட்டில் இது மாதிரி நிறைய வில்லேஜில் வந்து பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து நம்ம முன் பணமாக 5000 ரூபா வந்து கொடுக்கணும், அது வந்து இந்த அச்சுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அந்த 5000 ரூபாவை கொடுத்துட்டு தான் நம்ம வந்து சேரணும். அதுக்கு பில்லும் கூட கொடுத்தாங்க. ஒரு ஆஃபீஸ் மாதிரி வீடை வந்து வாடகை பிடிச்சி அங்கே வந்து நிறைய பேர் வேலை பார்த்தாங்க. நம்மளை மாதிரி இது மாதிரி நிறைய ஊரில் இருந்து, அதுவும் முக்கியமாக வில்லேஜில் இருந்து தான் வந்து நிறைய பேர் வந்து வாங்கியிருந்தாங்க. இது ஒரு கிலோவுக்கும் 30 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. இது மாதம் சம்பளம் இல்லாமல் இன்றைக்கி கொடுத்தாங்கன்னா நாளைக்கு நம்ம செஞ்சுட்டு போய் கொடுத்துட்டு அதுக்குள்ளே காசை வந்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து சரி நம்ம சும்மா தானே வீட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி நிறையா பேர் வந்து சேர்ந்துட்டாங்க. எல்லாருமே நல்லா இன்ட்ரெஸ்ட்டோடு பண்ணிகிட்டு இருக்கும்போது கடைசியில் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே ஃபீலிங்காக இருந்துச்சு. இருந்தாலும் நாங்கள் ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் சேர்ந்தோம். ஒரு ஆளுக்கு வந்து 10 கிலோ 20 கிலோ அந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. ஃபஸ்ட் நாள் வந்து 10 கிலோ அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் 20 கிலோ தான் எங்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து ட்ரைனிங்குன்னு சொல்லிட்டு சும்மா அந்த கப் சாம்பிராணிக்குன்னு இந்த மாதிரி மாவு மட்டும் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து நல்லா ஸ்மெல்லுலாம் ஒன்றும் வரல. சும்மா நம்ம வந்து அந்த கப்பு மாதிரி வர்றதுக்காக ட்ரைனிங் 6 நாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மாவாக கொடுப்பாங்க, அது கட்டி கட்டியாக தான் இருக்கும். அதெல்லாம் உடச்சி தண்ணி ஊற்றி நம்ம கரெக்டான பக்குவத்துக்கு அதை பிசைஞ்சு அந்த அச்சில் வச்சு கப்பு மாதிரி நம்ம செஞ்சு அதை தனித்தனியாக எடுத்து நம்ம காய வைக்கணும். இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் தான். நம்ம வந்து 20 கிலோவோ ஒரு 3 மணி நேரத்தில் ஃபாஸ்ட்டாக செஞ்சால் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 4 மணி நேரத்தில் நம்ம வந்து செஞ்சிடலாம். இது வந்து நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகணும். இதில் பெரிய கஷ்டம் என்னென்னா இந்த மாவு பிசைகிறது தான். மொத்தமாக 20 கிலோவையும் நம்ம வந்து பிசையவே முடியாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் நாங்கள் வந்து பிசைஞ்சு செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி தான் அச்சிலேருந்து எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து காய வச்சுருந்தாங்க. எங்கள் ஊரில் வந்து 20 பேருக்கு மேலே வந்து சேர்ந்துருந்தோம். எல்லாருமே 5000 ரூபா கொடுத்து தான் வந்து சேர்ந்துருந்தாங்க.
ஃபுல்லாக இந்த மாதிரி தான் காய வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் நைட்டு வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மாதிரி வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இந்த வேலை பார்த்துட்டு இருக்கும்போது மூணாவது நாள் வந்து எங்களுக்கு செய்ய வந்து கொடுத்துட்டாங்க. நாங்கள் செஞ்சு ரெடியாக வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா ஃபோன் பண்ணுறோம், ஃபோன் சுவிட்ச் ஆஃப் இந்த மாதிரி இருக்கவும் அதோடு தான் விசாரித்து பார்த்தா இந்த மாதிரி ஆஃபீஸே பூட்டிட்டு போயிட்டாங்கன்னு வந்து சொன்னாங்க. இது மாதிரி நிறையா பேர் ராம்நாட்டில் நிறையா வில்லேஜில் ஏமாந்துட்டாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம வந்து ஒரு வேலை பார்க்கலாம், ஆனால் அது நம்பிக்கையாக இருந்தால் பார்க்கலாம். இந்த மாதிரி யாராவது சொல்லி முன்பணம் கட்டினா நமக்கு வேலை அந்த மாதிரி சொன்னால் யாருமே வந்து போய் சேராதீங்க. அப்புறம் இந்த மாதிரி தான் ஏமாந்து வந்து நிற்கணும். ஆனால் நாங்கள் 2 நாள் வந்து செஞ்சு கொடுத்ததுக்கு வந்து எங்களுக்கு காசு வந்து கொடுத்தாங்க. ஆனால் மிச்ச காசு வந்து கொடுக்கல, நாங்கள் வேலை பார்த்ததுக்கு தானே கொடுத்தாங்க. ஆனால் அச்சு நீங்கள் வந்து உங்களுக்கு வேலையில் ஏதாவது பிடிக்கல அப்படின்னா அச்சை கொடுத்துட்டு நீங்கள் காசை வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரி 2 நாள் காசு கொடுத்துட்டாங்க, இதுக்கப்புறமும் நம்ம செய்கிற வேலைக்கு காசு கொடுத்துருவாங்க அந்த நம்பிக்கையில் தான் நாங்களும் சேர்ந்தோம். மூணாவது நாள் இப்படி ஃபுல்லாக வந்து அடைச்சிட்டு வந்து போயிட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இதில் சேர்ந்து ஏமாந்துட்டாங்க ராம்நாட்டில் அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. அவங்கள வந்து ஃபோட்டோலாம் கண்டுபிடிச்சி இந்த மாதிரி கேஸ்லாம் போட்டேன்னு சொல்லிக்கிட்டாங்க. என்னென்னு அவ்வளோவா தெரியலை என்ன நடக்குதுன்னு. உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது தெரிஞ்சாலோ நீங்கள் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள், நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறோம். இதில் வந்து ஏமாந்தவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க.